அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று ஐம்பத்தி ஐந்து ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த த்வீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ओ ग्री मंत्र भरदक्षेत्र वर्धम काल श्री स्वामी तीर्थंगर परमजन देवाय नम ग ओ ग्री पुष्कर्त द्वीप पूर्व मंद्र मेर भरद क्षेत्र वर्धम काल श्री तीर्थंगर परमजन देवाय नम ஓம் ீம் புஷராபூர்வமந்திரமேரு பரத கஷ் வரமானிந்திராமி தீர்ங்கர பரமஜனே நமக ஓம் கிரீம் புஷராத்த இவீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்தனீந்திரஸ்மீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் ீம் புஷாத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வனகாலீகேந்திரஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் ஸ்ரீ கஜேந்திர சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ீ புர்த்தீபூர்வமந்திரமேரு பரதக் கஷ்ய வன்காலேந்திரஸ்வமீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்ய வதமானேந்திரஸ்வமீ தீங்கரமஜனேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रे वर्धमानकाल नमो नमः